லோபி ராஜா மற்றும் புத்திசாலி முனிவர். ஒரு காலத்தில் ஒரு பெரிய ராஜ்யத்தை ஆளும் ராஜா இருந்தார். அவன் செல்வம், சக்தி மற்றும் இன்பம் கொண்டிருந்தாலும் எப்போதும் கற்பனை செய்து வந்திருந்தான். அவருக்கு எப்போது எல்லாம் திருப்தி இல்லை. அவனுக்கு எப்போதும் இன்னும் அதிக செல்வம் வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரு நாள் அவன் ஒரு புத்திசாலி முனிவர் பற்றி கேட்டான். அந்த முனிவர் எல்லாவற்றையும் தெரிந்ததாகவும் எங்கு செல்வம் மற்றும் உண்மையான மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதையும் அறிவதாகவும் கூறப்பட்டு இருந்தான். ராஜா அதற்காக அந்த முனிவரை சந்திக்க விரும்பினான். ராஜா முனிவரை சந்தித்து, நான் எல்லாவற்றையும் கொண்டுள்ளேன். ஆனாலும் எப்போதும் எதிலும் திருப்தி இல்லை. நான் உலகின் மிகச் செல்வந்தமான அரசன் ஆக விரும்புகிறேன். எனக்கு அதற்கான சிகிச்சை உண்டா என்று கேட்டான். முனிவர் சிரித்துக்கொண்டு, உன்னுடைய பேரின்மைக்கு ஒரே மருந்து உள்ளது. அது இந்த உலகில் உள்ள ஒவ்வொரு பொருளையும் கொண்டு போகாமல் எப்போது எதற்கு திருப்தி அடைவது என்பதை உணர்வதுதான் என்று பதிலளித்தார். பிறகு முனிவர் ஒரு சிறிய பையை ராஜாவிடம் கொடுத்து, இந்த பையை எடுத்து சென்று உன்னை சந்தோஷமாக்கும் பொருளை இதனுள் சேகரி. ஆனால் கவனமாக இரு. இந்த பையை எளிதாக சுமக்க வேண்டும் என்றார். ராஜா மிகவும் ஆர்வமாக போய் தங்க நகைகள், ரதங்கள், பஞ்சுர்கள் என்று எல்லாம் சேகரித்து அந்த பையை நிரப்பி முனிவரிடம் திரும்பினான். இப்போது இந்த பையை எளிதாக சுமக்க முடிகிறதா என்று முனிவர் கேட்டார். ராஜா அந்த பையை சுமக்க முடியாமல் மிகவும் கஷ்டப்பட்டான். அது மிகவும் எடையாக்கி இருந்தது. முனிவர் சிரித்து, இந்த பை உனது ஆசைகளை பிரதிபலிக்கின்றது. நீ எவ்வளவு பெரிதாக அதை நிரப்புவினும் அது உனக்கு எப்போது எளிதாக கையாள முடியாது. அதுதான் லோபத்தின் வேதனை என்றார். ராஜா அந்த நொடி உணர்ந்தான். அதற்கு பிறகு அவன் திருப்தி அடைந்து நிறைவாக வாழ முடிந்தான். கதை உபதேசம்: இருந்தும் இருக்கும் பொருளில் திருப்தி அடைவதுதான் உண்மையான மகிழ்ச்சியை தரும். எப்போதும் அதிகம் பெறுவதற்கான ஆசை வாழ்க்கையை கனிகொள்ள வைக்கின்றது.